இட்லிக்கு சைட் டிஷ் மல்லி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் வடகம் பொரிஞ்சதும் தக்காளி 6 தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கட்டுக்கு 3 தக்காளி, 2 கட்டுக்கு 6 தக்காளி. தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு புளி, நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மல்லியை போட்டுக்கலாம். உப்பு இப்போ போட வேண்டாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் பூ. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. 4 வரமிளகா அதில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்படி ஒரு முறை மல்லி சட்னி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.